Friends, welcome to Revathi Pooja Lifestyle. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் வந்து குலதெய்வ வழிபாடு எப்படி பண்ணுறோன்றதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூஜை ரூமில் வந்து ஆஸ் யூஷுவலாக எப்படி எப்போவுமே க்ளீன் பண்ணுற மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கேற்றிட்டோம். அதே மாதிரி கோயிலுக்கு போகிறதுக்காக நாங்கள் வந்து தேவையான பூஜை பொருட்கள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி இது மாதிரி தான் நாங்கள் எடுத்துகிட்டு போவோம். ரோடு கார்னர் வரைக்கும் இது மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா காரில் உட்காந்து அதுக்கப்புறமா கோயில்கிட்ட போவோம் நாங்கள். குலதெய்வம் வந்து வயல்கிட்ட தான் இருக்கும். அங்கே வந்து ஒரு மரத்துக்கு கீழே வந்து அஞ்சு செங்கல், அதுக்கப்புறம் அதுக்கு ஆப்போசிட் ஒரே ஒரு செங்கல் வச்சு அதுக்கு வந்து நாமம் போட்டு படையல் போட்டு வழிபாடு பண்ணுறது உண்டு. அந்த இடத்த வந்து நல்லா கழுவி விட்டுட்டோம். கழுவி விட்ட பிறகு அதுக்கப்புறமா விளக்கேற்றிட்டு தான் அபிஷேகம் பண்ணோம். பால் அபிஷேகம், தயிர், தேன், பன்னீர் இதை வச்சு தான் அபிஷேகம் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா சுவாமிக்கு வந்து படையல் போட்டு பூஜை பண்ணி முடிச்சிருந்தோம் நாங்கள். மரத்தையும் நல்லா கழுவி ஃபுல்லாக மஞ்சள் பூசி குங்குமம்லாம் வச்சுருந்தோம். அதே மாதிரி எடுத்துகிட்டு போன பொருட்கள் எல்லாமே நாங்கள் வந்து அங்கேயே வச்சுட்டு வந்தோம். மஞ்சள், குங்குமம், எண்ணெய், அந்த திங்ஸ் எல்லாமே அங்கே சின்ன விளக்கு ஏற்றுற ரூம்லேயே வச்சுட்டு வந்திருந்தோம் நாங்கள். கோலம் எடுத்துகிட்டு போக மறந்துட்டோம். அதுக்கப்புறமா வந்து நாங்கள் குலதெய்வத்துக்கு வந்து உதிரி மாவை தான் விளக்காக ஏற்றுவோம். அந்த மாவை வந்து சின்னதாக கோலம் போட்டு விளக்கேற்றி படையல் போட்டு பூஜை பண்ணோம்.
அதுக்கப்புறமா பிரசாதம்லாம் கொடுத்துட்டு பசங்கள்லாம் சுவாமி முன்னாடி விழுந்து வழிபாடு நல்லாவே பண்ணிட்டு வந்தோம் நாங்கள். அதுக்கப்புறமா அங்கேருந்து கொஞ்சமாக மண்ணும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன் நான். வீட்டிலேருந்து வரத்துக்குள்ளே அதுக்குள்ளே சிஸ்டர் இன்லானும் அவங்க ஹஸ்பண்டு டாட்டர்லாம் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா நான்வெஜ்லாம் எடுத்துகிட்டு வந்து அன்றைக்கி வந்து நான்வெஜ் சாப்பிட்ருந்தோம். சண்டேனால் வழிபாடு பண்ணிட்ட பிறகு தான் நான்வெஜ் சாப்பிட்டோம் நாங்கள். எப்போவுமே ஊருக்கு போனாலே ஆஸ் யூஷுவல் நான் ரேர் தான் பண்ணுறது. எப்போவுமே மதர் இன்லா அப்படி இல்லைனாலும் சிஸ்டர் இன்லா அவங்க ரெண்டு பேர் தான் ஷேர் பண்ணி பண்ணுவாங்க. நான் கொஞ்சம் ரேர் தான் நான் சமையல்கிட்ட போகிறது. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேர் சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நாங்கள் கொஞ்சம் பசங்க கூட விளாடுறது அது மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம். எதுக்காகனா அவங்க ரொம்ப ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்காங்க அங்கே. அதனால அவங்க மைண்டை வந்து டைவெர்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் கேம் மாதிரி விளையாடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா மட்டன் கறிக்கு வந்து ராகி பால் பண்ணி அதுக்கப்புறமா எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்கள் வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் நாங்கள் கிளம்பி ஊருக்கு வந்திருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள்.